இளையராஜா இசையை வணிக ரீதியாக பயன்படுத்தி சோனி நிறுவனம் ஈட்டிய வருமான விவரங்களை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறது சோனி நிறுவனம். மேலும் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், வணக்கம். முழு தகவல்கள் என்ன?
Sony Music Entertainment India Private Limited நிறுவனம் மற்றும் எக்கோ ரெக்கார்டிங் நிறுவனம், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஓரியண்டல் ரெக்கார்ட்ஸ் ஆகிய நிறுவனங்களுக்கு எதிராக பிரபல இசையமைப்பாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான இளையராஜா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் இசையமைப்பாளர் இளையராஜா இசையை வணிக ரீதியாக பயன்படுத்தி ஈட்டிய வருமானம் தொடர்பான விவரங்களை தாக்கல் செய்ய சோனி நிறுவனத்திற்கு உத்தரவிட்டிருந்தது. இந்த வழக்கு இன்றைக்கு நீதிபதி செந்தில்குமார் முன்பு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது இளையராஜா தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் எஸ் பிரபாகரன், வழக்கில் சோனி நிறுவனம் இதுவரை எந்த பதில் மனுவும் தாக்கல் செய்யவில்லை. தற்போது வெளி வெளியாகி இருக்கக்கூடிய Dude என்ற திரைப்படத்தில் கூட இளையராஜாவின் இரண்டு பாடல்கள் பயன்படுத்தி உள்ளதாக வாதிட்டார். அதே சமயம் சோனி நிறுவனம் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் Vijay நாராயண் சோனி நிறுவனம் ஈட்டிய வருவாய் வந்து சீலிட்ட கவர்ல நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார். மேலும் இந்த வழக்கில் பதில் மனு தாக்கல் செய்ய தயாராக உள்ளதாகவும் உச்சநீதிமன்றத்தில் சோனி நிறுவனம் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவிற்கு மனுவில் இளையராஜாவின் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இசையமைப்புகளுக்கு வந்து பதிப்புரிமை தொடர்பான வழக்கை வந்து மும்பை உயர்நீதிமன்றத்திலிருந்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு மாற்ற கோரி சோனி நிறுவனம் தாக்கல் செய்திருக்கிறது, வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறது உச்சநீதிமன்றத்தில். அந்த மனுவுக்கு பதிலளிக்க இளையராஜாவுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டது. இது இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி செந்தில்குமார் சீலிடப்பட்ட அந்த கவர்ல வந்து விவரங்களை தாக்கல் செய்யக்கூடாது என உச்சநீதிமன்றம் ஏற்கனவே உத்தரவு பிறப்பித்திருப்பதால் இந்த வருமானம் குறித்த விவரங்களை வந்து நிறுவனத்திடமே திருப்பி வழங்குவதாக திருப்பி ஒப்படைத்தார். மேலும் Dude திரைப்படம் தொடர்பாக தனியாக வழக்கு தொடர இளையராஜாவுக்கு அறிவுறுத்திய நீதிபதி இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறதுனால இந்த விசாரணையை வந்து அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு தள்ளி வைப்பதாக நீதிபதி அறிவித்திருக்கிறார்.
தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்.
ஒரு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது எட்டு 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 மூன்று ஏழு எட்டு. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.